வணக்கங்க. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. 14/4/25 யூடியூப் ஷார்ட்ஸ் வீடியோவில் நம்ம இன்றைக்கி 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. முதல் பதிவு வந்து ஒரு நல்ல பிரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய தார்பார்கர் கிடாரி கன்றுங்க. அதற்கு அடுத்ததாக காங்கேயத்தில் ஒரு 6 மாதமான தரமான ஷோ குவாலிட்டி மயில காளை கன்றுங்க. அதன் பிறகு ஒரு ஜோடி காங்கேயம் கிடாரி மற்றும் காளை கன்றுகள் 11,000 ரூபாய் விலையில் மொத்தம் 3 விற்பனை பதிவுகள் ஒரே பதிவில் இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். முதல் பதிவில் நீங்கள் பார்க்கிறது 12 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல பிரீடு குவாலிட்டிலையும் பால் வர்க்கமாகவும் இருக்கக்கூடிய தார்பார்கர் கிடாரி கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 27,000 ரூபாய்ங்க. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். கன்று நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் போதும். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக ஏற்றி அனுப்புகிறோங்க. நல்ல காம்போர்ஸுங்க, நல்ல நிறக்காலுங்க. பின்னாடி அரை காது உள்மடல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பியூர் பிங்க் நிறத்தில் இருக்கும். நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல குணவனமான கன்றுங்க. குடல் புழு நீக்கத்திற்கான தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷனும் போட்டாச்சுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 மாதங்களான சுழி சுத்தமான ரெட்டை திமிழ் ரெட்டநாடி உடம்புல இருக்கக்கூடிய காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. உயரம் 3 அடி 8 இன்ச் இருக்குதுங்க. 6 மாதத்துலேயே கன்று நல்ல வாட்டசாட்டமான கண்ணாக இருக்குதுங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கன்று, அதே சமயம் பால் வர்க்கமான மாட்டினுடைய கன்றுங்க. இனவிருத்திக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் தயார் பண்ணலாம். கன்று நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்று, சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல திமிழ் அமைப்பு, வாழ இறக்கத்தோடு இருக்குது. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய சந்தேகங்கள் விளக்கங்களை கேட்டுக்கலாம். குவாலிட்டியான காங்கேயம் 6 மாதமான மயிலை காளை கன்று விற்பனை விலை 23,000. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. SIVAGIRI CATTLE FARMனு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பிடித்த மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு போகலாம். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்கப்படுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் காளை மற்றும் கிடாரி கன்றுகள்ங்க. 2 கன்றுகளுக்குமான வயது 25 நாட்கள் ஆகுதுங்க. வலதுபுறம் இருக்கிறது செவலை கிடாரி கன்று, இடதுபுறம் இருக்கிறது மயில காளை கன்று. இரண்டும் சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ரெண்டுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்த தெளிவான ஒரு கிடாரி மற்றும் காளை கன்றுகள். இந்த ஜோடி காளை மற்றும் கிடாரி கன்றுகளினுடைய விற்பனை விலை 11,000 ரூபாய்ங்க. நல்ல குவாலிட்டியான கன்றுகள் வேணும், காங்கேயம் கன்றுகள் வேணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது. கட்டாயமாக ஒரு 3 மாதங்கள் பால் கொடுத்து வளர்க்க முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்குங்க. நல்ல மாடுகளுக்கு பிறந்த கன்றுகள் நல்ல தரமான கன்றுகளாக வந்து சேருங்க. குடல் புழு நீக்கம் மாதம் ஒரு முறை பண்ணுங்கள். அதே சமயம் கன்றுகள் கட்டுற இடத்துல மற்ற மாடுகள் கழித்து போடுற கூலங்களை வந்து போடுங்க. மண் சாப்பிடாமல் பார்த்துக்குங்க. 2 கன்றுகளுக்கும் இடையில தாது உப்பு கலவை கட்டி வந்து வாங்கி தொங்க விடுங்க. கன்றினுடைய வளர்ச்சி சீராக இருக்குங்க. நன்றி, வணக்கம்ங்க.